Madam, heroine madam, இல்லை இல்லை ஒரு மேட்ரு இருப்பா மேடம். நீங்கள் பேச வந்தப்போ கலையரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகம் வச்சு அவரை திரும்பி பார்த்து ஏதோ சொல்ல வந்தீங்க.
சொல்லுங்கள் சார்.
அப்புறமேல கலைக்கு அரசன் அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை அவங்க ஒய்ஃபும் பொண்ணும் இங்கே வந்திருக்கிறதுனால ஏதாவது சொல்ல வந்துட்டு அதை சொல்லாமல் விட்டீங்களோ?
இல்லை, அப் அப்படி இருந்தால் நான் அவங்கக்கிட்டே டைரெக்டாக சொல்லிவிடுவேன் சார். இல்லை, நாங்கள் ஆக்சுவலாக ரெண்டு பேரும் ஃப்ரம் சேலம். நாங்கள் ரெண்டு பேருமே native. So we're like very much friends. ஒன்றும் இல்லை சார், அந்த கலை அரசன் அதுக்காக கொடுத்த பாஸ் தான்.
ஓகே ஓகே, அது எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அவர் அரசன் ஆவார் கண்டிப்பாக. வாழ்த்துக்கள் கலையரசன் சார். உங்களுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அதை பற்றிலாம் பேசுனீங்க. அப்போ பார்க்குறப்ப இது ஒரு ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுத்திருப்பீங்க எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஒரு நேற்று ஒரு டே டேரக்டர் யாரோ உங்கள் மேனேஜர் எண்பது லட்சம் ஒரு கோடி சம்பளம் கேட்குறீங்க அப்படின்னு வந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படம் நடிக்கிறப்ப அவ்வளோலாம் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தோணுது. மக்களுக்கு உங்கள் விளக்கம், ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல நடிகர்.
எனக்கு மேனேஜ் சார், மேனேஜரே கிடையாது சார்.
அதான் தவறான தகவல் வெளியில் நல்லது
ஆ அப்போ உங்ககிட்ட சொன்னது வேறு யாரோ, வேறு யாராவது உணர்த்து கலையரசன் கூட இப்போ யூடியூப்பில் போட்டால் ஒன்று ட்ரெண்ட் ஆகுது, அவராக இருக்கு, செக் பண்ணுங்கள். ஸோ இல்லை சார், நான் வந்து கண்டென்ட்டு தான் சார்.
சார்.
நான் வந்து அவ்வளோலாம் சம்பளம் வாங்குறது இல்லை சார், யாரும் கொடுக்கறதும் இல்லை சார். அதான் உண்மை. என்னென்னா உண்மையாக ரொம்ப நல்ல படமாக இருந்ததுன்னா நமக்கு சர்வைவல்னு ஒன்று இருக்குல்ல சார். சர்வைவல் இப்போ நம்ம பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நமக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் சிம்பிளாக. நான் வந்து ஒரு காலத்தில் twenty thousand twenty five thousand தான் ராஜா வாழ்க்கை வாழலான்னு யோசிச்சவன். பட் ஆனால் இப்போ நமக்கு இருந்தாலும் இப்போ எல்லாமே இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரி நிறைய நம்ம பெரிய ஸ்கூலில் படிக்கணுன்றாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது சர்வைவல்காக தான் சார் நான் யோசிச்சு சில படங்கள் வந்து எவ்வளோ கம்மியாக பண்ணி வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் சில படங்கள் அதுவும் மோஸ்ட் ஆஃப் படங்கள் தராமல் விட்ருவாங்க, அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை சார். அந்த மாதிரி படம் வந்து அந்த மாதிரி தர வர வேண்டிய பணம் வந்தாலே நான் ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு பண்ணலாம் சார்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இல்லை இல்லை மக்களுக்காக தான் அந்த விளக்கம். டேரக்டர் சார், உங்களுக்கு முக்கியமாக முக்கியமான ஒரு கேள்வி சார்.
கண்டிப்பாக. Thank you sir, thank you sir.
Director sir, நீங்கள் போலீஸ் துறையிலேருந்து வந்ததாக சொன்னாங்க.
sir வணக்கம் சார்.
இந்த படத்தோட கதை வேறு இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயம், சொல்லப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னாங்க.
ஆமாம் சார்.
இப்போ நடந்த சம்பவம் அந்த மாதிரி விஷயங்களா ஏதாவது, இல்லை யூடியூப் அந்த கண்டென்ட்டு தானே, அந்த யூடியூப் கப்புள் அந்த விஷயம் தானே?
ஆ சார், யூடியூப் கப்பிள் தான். பட் இதுக்கு ஒரு ஆக்சுவலி இதுனா ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர். நம்ம வந்துட்டு ஃபிசிக்கலாக எந்த வயலன்ஸ் இருக்காது. ஆனால் வந்துட்டு ஒரு நம்ம ஆன்லைனில் தினமும் பார்க்குறோம்ல, இந்த மாதிரி சில கண்டென்ட் கான்ட்ரவர்சியில் போடுறாங்களே, இந்த கண்டென்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி, அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதான் சார் பண்ணியிருக்கோம். மற்றபடி cinema அந்த போலீஸ் துறைக்கும் இதுக்கும் பெரிய.
இல்லை அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் ஒரு போலீஸ்காரராக இருந்து எங்கள் cinema வுக்கு வந்திருக்கீங்க இல்லையா, உங்களோட பார்வையில் ஏன்னா நீங்கள் வந்து சொல்லலாம் இல்லையா, போலீஸ்லேருந்து வந்திருக்கீங்க, இப்போ நடந்ததில் ஒரு சம்பவம், துயர சம்பவம், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஆமாம் சார். ஆமாம் சார். சார், அது மிக வருத்தத்திற்குரிய சம்பவம். நீங்கள் அந்த வரதட்சணை பற்றி கேட்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Ajith Kumar
Ajith Kumar lockup.
Ah yeah yeah sir, actually இது இது என்ன சொல்கிறது, இது ஆக்சுவலி இது எல்லாருமே இது யாரும் இதை ஏற்றுக்க போகிறதில்ல. ஆமாம், யாரும் இதை ஏற்றுக்க போகிறதில்ல. ரொம்ப சீரியஸான விஷயம். இதுக்கு சரியான நீதி கிடைக்கும்னு நினச்சிக்கிறேன். மற்றபடி சொல்கிறது சார்.
director sir, trending. ஆனால் trending பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இதை வந்து எப்படி எட்டுன்னு போகிறாங்க மக்கள், எட்டுன்னு போகிற விஷயம் தான். கம்பெனி கண்டென்ட்டை வந்து கமெண்ட்ஸில் தான் எட்டுன்னு போகிறாங்க. அதை வந்து ஏதாவது இப்போ மென்ஷன் பண்ணிருக்கீங்களா படத்தில்?
சார், அதான் சார், இப்போ இப்போ பாசிட்டிவாக போட்டிருக்கிற கப்பல் வந்துட்டு எந்த பாயிண்டில் வந்துட்டு நெகட்டிவாக மாறுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு படமாக எடுத்திருக்கோம். மற்றபடி அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர். அது வந்துட்டு ஒரு மூணு பாயிண்ட் மூணு பாயிண்டில் சொல்லியிருக்கோம். ஒன்று, இது போடுற ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க இப்போ நீங்கள், ஒரு மாஸ்க் போட்ட ஒரு கேரக்டர். ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மத்தோட ஒரு ஃபிசிக்கல் ஃபார்ம் மாதிரி இருக்கும். அது வந்துட்டு எப்படி வந்துட்டு கண்டென்ட் போட வைக்கிது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்கும். அப்புறம் வந்துட்டு கன்சியூம் பண்ணுற ஆடியன்ஸ் அவங்க வந்துட்டு இன்னும் நிறைய வேணும், வேறு வேறு மாதிரியான கண்டென்ட் கேட்குறாங்க. அப்புறம் கண்டென்ட் போடுற இவங்க நம்ம யூடியூப் கப்பிள் இந்த மாதிரி ஆன்லைன் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், இவங்களை பற்றி மூணு பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே உள்ள இருக்கும். அவங்களுடைய நியாயம், அவங்களுடைய இதெல்லாமே இயலா இயலாமை, மற்ற விஷயங்கள் அதில் இருக்கும் உள்ள.
ஹீரோ சார், ஹீரோ சார், நீங்கள் ஏன்னா நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க செகண்ட் ஹீரோன்னும் போது நான் செகண்ட் ஹீரோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க, சரிங்களா?
ஆ
இப்போ வந்து ஹீரோ ஆகிட்டீங்க, கூட வந்து ஹீரோயினும் பிளாக் அண்ட் பிளாக்கு, நீங்களும் பிளாக்கு. ஏன்னா படத்துலேயே வந்து உங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே ஏதாவது சாங்ஸ் பண்ணும்போது ஏதாவது சொன்னாங்களா?
அவரு கூட தான் பிளாக் பேண்ட்டு போட்டிருக்காரு.
ஹீரோ ஹீரோயின் பக்கத்தில் நீங்கள் தானே உட்காந்துக்கிறீங்க, ஹீரோயின் பக்கத்தில் நீங்கள் தானே உட்காந்துருக்கீங்க.
சட்டை போட்டால் தான் ட்ரெஸ்ஸாக பேண்ட் சத்தியமாக தெரியாதுங்க. நான் வந்து இது என் பொண்ணும் பிளாக் போட்டிருக்கு, நான் கலர் மேல் பிளாக் ஷர்ட் இது ஒன்று தான் டக்குன்னு இருந்தது எடுத்து போட்டேன். நம்ம இந்த ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி பயங்கரமாக ரெடியாகி வரணும்னு யோசிக்கிறது கிடையாது. ரேண்டமாக thank you sir, thank you sir, love you sir. So எனக்கு பிளாக் ரொம்ப பிடிச்ச ஒரு கலர். ஸோ அதனால் யதார்த்தமாக அதுதான் போட்டேன். ஆனால் நானே பார்த்து சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். பிளாக் வந்தாங்க, நான் அந்த கேள்வி வரும்னு நினச்சேன். ஆனால் உங்ககிட்ட இருந்து வரும்னு கண்டிப்பாக நினச்சேன். ஏன்னா வந்து பிளாக் அண்ட் பிளாக் வந்துட்டுமே யாரும் அந்த கேள்வியை கேட்பாங்கன்னு. நான் நல்லா இருக்குல்ல, பிளாக் சூப்பராக இருக்குது. பிளான்லாம் இல்லை தலை, யதார்த்தமாக அமைஞ்சிச்சு.
கலையரசன் கலையரசன் சார், இப்போ சமீப காலமாக நிறைய அஹ், ஜோடிகள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க. அஹ், ஜாலியான வீடியோ போடுறாங்க, சமையல் வீடியோ போடுறாங்க, சிலவங்க ஆபாச வீடியோக்களும் போடுறாங்க. ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த படம் என்ன சொல்ல வருது, என்ன வந்து சொல்ல கற்றுக் கொடுக்குது?
இல்லை டேரக்டர் தான் கேட்கணும். பட் என்னென்னா என்னோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம ஆன்லைனில் பார்க்கறது மட்டும் அது உண்மையும் கிடையாது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது மட்டும் உலகம் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே இப்போ நீங்கள் instagram இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே சந்தோஷமான பதிவுகள் தான் போடுறாங்க. நமக்கே ஒரு செகண்ட்னா நமக்கு மட்டும் தான் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது போல், சோகம் இருக்குது போல நினச்சிப்போம். பட் எல்லாருக்குமே இருக்குது. பட் ஆனால் அவங்க வந்து அதை பதிவு பண்ணுறது, ஆனால் அது எல்லாமே இப்போ பெரிய பிஸ்னஸ் பிளாட்ஃபார்மாக மாறிடுச்சு.
ஹலோ.
இப்போ அது பெரிய ஏர்னிங் பிளாட்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ அதுலேருந்து நிறைய இன்கம் வர ஆரம்பிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க புதுசு புதுசாக யோசிச்சு அது உண்மையோ பொய்யோ ஃபேக்கோ இல்லைனா மெஜாரிட்டி ஆஃப் the இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு எடுத்தால் ஒரு சில விஷயங்கள் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை இப்போ ஒய்ஃபுங்களை கலாய்ப்பாங்க, கலாய்ச்சாலே எல்லாரும் சிரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து அதை வச்சு அதை பண்ணி அதை ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி போடுறாங்க. அது ஜாலியாக இருக்க வரையும் ஓகே, பட் யாரையும் காயப்படுத்தாத வரைக்கும் நல்லது.
One second, one second, hold on sir.
ஒரே நிமிஷம்.
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஹோல்ட் ஆன்.
இல்லை, ஒரே நிமிஷம், ரொம்ப நேரமாக K
அல்ல, it's okay, it's okay sir. I have a question each to the director Kalai and Pretty Priya Leya. Director sir, இந்த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல், it's safe bed சொல்லுவாங்க ஜென்ரலாக. ஒரு லாங் டிஸ்டன்ஸில் ஒருத்தர் பின்னாடி ஓடுறது கொஞ்சம் சேஃப்பாங்க. Not that safe, but how safe was it to play இந்த மாதிரி ஒரு trending? Also the risk factor was definitely there. ஏன்னா ஒரு அன்சார்ட்டட் டெரிட்டரிக்கு எல்லாரையும் கொண்டு போகிறீங்க, உங்களையும் நீங்கள் பிளஞ்ச் பண்ணுறீங்க. ஸோ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண முடியுமா?
சார் கண்டிப்பாக சார். சார் இது வந்துட்டு ஆக்சுவலி இந்த ப்ரிமிஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ப்ரிமிஸ் தான்.
ஒன்று one more short.
அஹ் இந்த Territory வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தினமும் பார்க்குற டெரிட்டரி தான். பட் இதுக்கு நம்ம பார்க்குறது மட்டும் உண்மை இல்லை. அவங்க கேமரா ஆன் பண்ணுறது மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பின்னாடி என்ன நடக்குது, ஆஹ் அவங்க என்ன அடுத்து பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இதில் ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க. அடுத்து அந்த கேரக்டர் மூலமாக ஒரு டாஸ்க்கு வரும். அ- அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு மேட்டர் இல்லை, அந்த டாஸ்க்னால வர கான்சிக்வன்சஸ் தான் அந்த படத்துடைய டிரைவிங் ஃபோர்ஸாக இருக்கும். ஆஹ் இது ஆக்சுவலி உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஆக்சுவலி அது நீங்கள் கண்டென்ட் தான் பார்த்துருப்பீங்க. அந்த கண்டென்ட் பின்னாடி இருக்க சைக்காலஜியை இந்த படத்தில் பார்ப்பீங்க.
Right, next Kalai. Kalai வந்து ஒரு இமேஜ்ங்கிற ஒரு ட்ராப்பில் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மூத் செயில் பண்ணிட்டு இருக்கீங்க. That's a very pretty thought.
thank you,
ஹிந்தியில் நானா பட்டேகர் இன்றைக்கும் இமேஜில் ட்ரா அந்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க. அண்ட் இந்த படம் வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
thank you sir.
ஒரு ரொமான்டிக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் you could involve yourself along with pretty Priya? ஒன்று ஒரே ஒரு question.
Before answering this question, நான் ரெண்டு மூணு பேரை மென்ஷன் பண்ண மிஸ் பண்ண. பிருத்திவி, thank you. Prithvi வந்திருக்கா, சரண் வந்திருக்காங்க, அப்புறம் நம்ம மச்சான் ஹரி வந்திருக்கா போல.
ஒரே ஒரு
ரொம்ப நன்றி. சாரி பிருத்திவி, கவனிக்கலடா மச்சி, லவ் யூடா, சாரிடா. பீயிங் எ பிக் ஆக்டர் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, thank you sir. ஜென்ரலாக ஆக்டிங் தான் சார். அது வந்து இன்வால்மெண்ட்னா
இமேஜ் ட்ராப்பில் இல்லாமல் ஒரு கான்ஷியஸ் டிசிஷன் அது.
அப்படிலாம் எதுவுமே யோசிச்சதே கிடையாது சார். நமக்கு ஆம், படம் I wanted to be always a director's actor. வந்து டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஆம், நமக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குது, நம்ம அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் இதை யோசிக்கிறது உண்டு தான் சார். கொஞ்சம் என்னென்னா அதுக்குன்னு அஹ், ஏன்னா இப்போது டக்குன்னு இப்போ நான் லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருந்தேன், இப்போ செத்துட்டா மாதிரியே நமக்கு ஒரு கதை யோசிச்சா உடனே நமக்கு அந்த கதையை சொல்கிறாங்க அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இல்லாமல் உண்மையாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப கரெக்டாக இருக்குது, ஜெனுவனாக ஃபீல் ஆகுது அப்படின்னா மட்டும் பண்ணலான்னு கொஞ்சம் யோசிக்கிறேன் சார். அவ்வளோதான். இத்தனை நாள் அது கூட ரொம்ப யோசிச்சதில்ல. எனக்கு கரெக்டான படமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா நான் வந்து அதை பண்ணிடுவேன். இமேஜ் அதெல்லாம் தெரில சார், அதெல்லாம் பெருசாக அதுக்கு அந்த உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண விரும்பல.
Priya, you resemble a lot of yesteryear actor Sasikala எயிட்டிஸில்.
Oh okay
அந்த she also known as Rajini in Telugu.
okay
இளமை காலம், ரைட். ஸோ உங்களுக்கு all the youth is there and blossoming with beautiful co actor like Kalai. இந்த experience how far will you take it? We we wish you to sail the boat. உங்களோட அனுபவத்தை கொஞ்சம், இந்த romantic film and it must must have been சிம்பிள்னு தோன்றது.
okay ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி தான் சார். இந்த படம் வந்து it's an emotional roller coaster. இது வந்து ரொமான்டிக் வந்து ஒரு twenty minutes of the film மட்டும்தான், ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் இமோஷன்ஸில் இந்த படம் ப்ளே ஆகும். ஸோ நான் முன்னாடி படம் பண்ணது வந்து ஆம், சந்தானம் சாரோட இங்கே நான் தான் கிங். அந்த படத்தில் வந்து ஃபுல் காமெடி இருக்கும். So it was a different ex total different experience இந்த படத்தோட கம்பேர் பண்ணுறப்போ. இது வந்து ஃபுல் ஆன் ஆக்ட். அதில் வந்து எப்படின்னா நம்ம கமர்ஷியலாகவும் ஒரு சைடு பண்ணணும் அண்ட் ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற படங்களும் இன்னொரு சைடு பண்ணணும் அப்படின்றது அஹ், என்னோட கோலாக இருக்குது சினிமாவில். ஸோ இந்த படம் அதுக்கான ஸ்பேஸ் தான் எனக்கு. இதில் நிறைய இன்டென்ஸான சீன்ஸ் இருக்குது apart from romance. But romance I'm also comfortable. அதுவுமே என்னோட கம்ஃபர்டபுளான ஒரு ஏரியா தான். So yeah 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 everything is there in this movie. So it was a great experience working in this.
Sir, Kalai சாருக்கும் அப்புறமா டிரெக்டர், ஹீரோயின் எல்லாருக்குமே தான் ஒரு கேள்வி சார். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா, இதான் இங்கே இருக்கேன் சார் லாஸ்ட்டில். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் வந்து அஹ், இருக்கக்கூடிய நடிகர்களோ இல்லை செலிபிரிட்டிஸ் எல்லாருமே they all depend upon social media influencers sir. இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை நம்பி தான் இப்போ படம் இருக்கிற மாதிரியே ஆக்கிட்டாங்க. ஆனால் அதுதான் உண்மையா அப்படின்றது ஒரு கேள்வி. ஒன்று என்னன்னா, இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க டு டிஃபேம் அன் ஆர்டிஸ்ட். இது ரெகுலராக நடக்குது. இதுக்கான காரணம் வந்து உங்களை போல நடிகர், நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள் எல்லாருமே தானே? அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்? ஏன்னா சில நல்ல வகைக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு ஆர்டிஸ்ட்டை காலி பண்ணணும்னா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஷைனிங் ஆர்டிஸ்ட் வந்து இன்னொருத்தரை வந்து க்ரூமிங் ஆர்டிஸ்ட்டை வந்து காலி பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக அது இருக்குது தான் சார். ஏன்னா நீங்கள் எந்த விஷயம் போனாலுமே பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. அது கண்டிப்பாக உண்மைதான், அது இருக்குது தான். இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் நிறைய பேர் பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம ஒருத்தங்கிட்ட பண்ணுறோம், இன்னொருத்தங்களுக்கு பண்ணலன்னா அதுவே நம்ம வந்து அந்த படத்தை பற்றி தப்பாக பேசுறதுக்கான கா வந்து அவங்களே க்ரியேட் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம தடுக்கவே முடியாது sir. End of the day content பயங்கரமாக இருக்கா, அது வந்து நம்ம வந்து அந்த கண்டென்ட் கொண்டு போய் சேர்த்துறோம். இப்போ சில படங்கள் நல்லா இருக்குது, எதுலேயுமே நம்ம பெருசாக சோஷியல் மீடியா ப்ரொமோஷன் அதெல்லாம் பெஸ்ட் பேசிக்காக ஒரு படங்களுக்கு என்ன பண்ணுமோ அது மட்டும் பண்ணி படம் ரிலீஸ் ஆனோன்னு பெரிய லெவலில் ஹிட்டான படங்களும் உண்டு. சில பயங்கர பெரிய படங்களே சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணி ரிலீஸ் ஆகி மக்களுக்கு பிடிக்காம போயிருக்கு. ஸோ அது வந்து எந்த இடத்துக்கு போனாலுமே இது ரெண்டுமே இருக்க தான் செய்யும். பட் நான் பர்சனலாக யோசிக்கிறதுனா, இப்போ இந்த மாதிரி சில படங்கள் ரிவ்யூஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது அந்த ரிவ்யூஸில் வந்து இன்னொரு தமிழ் படம் ஆட் வருதுல்ல, அதுதான் எனக்கு கொஞ்சம் பயங்கர பெயின்ஃபுல்லாக ஃபீல் ஆகும். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வீக்கில் வந்து ஒரு மூணு படம் வருதுன்னா ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணும்போது அந்த படத்தை இன்னும் ரெண்டு படத்தோட ஆட் வருது, அந்த படத்தையும் அவர் காலி பண்ணுறாங்க, இந்த படத்தையும் காலி பண்ணுறாங்க. அவங்களுக்கு சினிமாக்காரங்களே திரும்ப பிஸ்னஸ் தரது வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கான விஷயமா பார்க்குறேன். அதை எல்லாரும் சேர்ந்து பேசி அது கொஞ்சம், ஏன்னா மற்ற மற்ற ஆட்லாம் அவங்க எப்படி இருந்தாலும் சினிமாக்காரங்க படம் ஆடு தரலாம், மற்ற ஆடெல்லாம் தரதான் போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வியூஸ் இருக்குன்னா அந்த வியூஸுக்கு ஏற்ற மாதிரி மற்றவங்க தரலாம். பட் நம்ம ஃபேமிலியில் இருந்துக்கிட்டு நம்ம ஒரு குடும்பமாக இருந்துக்கிட்டு நம்மளே திரும்ப அதை பண்ணுறது வந்து கொஞ்சம் பிரச்சனையான விஷயம். எனக்கு அது கொஞ்சம் செட் ஆகாது.
அது பிடிக்கல. அதனால் எனக்கே ரீசெண்டாக ஒரு படம் இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸுக்குலாம் இந்த மாதிரி தரணும் போது என்னோட படம் ஒரு ஆட் வந்து நான் உடனே கூப்பிட்டு சொன்னேன், தலை இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, எனக்கு இது உடன்பாடு இல்லை அப்படின்னு. பட் அதை மீறி பணம் போடுறவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் வேணும் தேவையான, பட் ஆனால் ரொம்ப அன்எத்திக்கான விஷயம் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் வந்து இப்போ ஓகே எக்ஸ்போஷர் கிடைக்கணும், உங்களுக்கு ரீச் ஆகணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் பணம் போட்டுறீங்க, அது ரொம்ப நேர்மையான விஷயம், நீங்கள் பண்ணிக்கங்க, பிரச்சனை இல்லை. பட் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, ஆனால் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அவங்க அந்த படத்தோட மொத்த நல்லா இருக்கு நல்லா இருக்கிற மீறி அவங்களோட ஒப்பீனியனை சொல்கிறாங்க. பட் அது வந்து விமர்சனம் பண்ணுற விதமோ ஏதோ பண்ணும்போது ஒரு படத்தை காலி பண்ணும்போது அதில் இன்னொரு அதே நம்ம நம்ம ஃபேமிலியை சேர்ந்து இன்னொரு நாலு படத்தோட ஆட் வரும்போது அது ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன் நான்.
டைரக்டருக்கு ஒரு கொஸ்டின் ஆக்சுவலி. இந்த சென்சார் இங்கே இருக்கு.
ஆ.
சென்சார் அப்படிங்கிறது வந்து மூவிக்கு நிறைய லிமிட்டேஷன் போட்டிருக்காங்க. ஆனால் விஷுவல் மீடியாவில் கப்பிள் விலாகாக இருக்கட்டும், சிங்கிள் விலாக்ஸாக இருக்கட்டும், சோலோ விலாக்ஸ், இதுக்கெல்லாம் எந்த சென்சார்ஷிப்பும் கிடையாது. ஒரு லிமிட்டாக எந்த லிமிட்டுமே இல்லாமல் வந்து அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அந்த விஷுவல் மீடியாவை யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் எந்த லிமிட்டை கிராஸ் பண்ணும்போது அது உங்களுக்கே எரிச்சலாகி இந்த கதையை ரெடி பண்ணீங்க?
ஆ, எ- எந்த லிமிட்னா ஆக்சுவலி அவங்க யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் முதல்ல. இப்போ பார்த்துங்க, சாதாரணமாக கெட்ட வார்த்தையை ரொம்ப சாதாரணமாக்கிட்டாங்க, நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல கெட்ட வார்த்தை கேட்டால் கொஞ்சம் நம்ம முகம் சுளிப்போம். பட் இப்போ இப்போல்லாம் பார்க்கும்போது நார்மல் ஆயிடுச்சு. அது சும்மா குழந்தைகள் கூட அதை ஈஸியாக கேட்குற மாதிரி இருக்குது. இதை பார்க்கும்போது இதை தாண்டி நிறைய விஷயங்கள் நடக்குது. இதை தாண்டி இதை விட மோசமான விஷயங்கள் நடக்குது. ஆஹ் ஒரு பர்சனலான விஷயங்கள், ப்ரைவசியான விஷயங்களை கூட அவங்க வந்துட்டு கண்டென்ட் ஆக்கி போடுறாங்க. ஆஹ் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரியான ஒரு இது கதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு.
சாம் சார், இந்த படத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே வர்றதுக்கு எது முக்கிய காரணமாக இருந்துச்சு?
இல்லை, இந்த ஐடியா தான். இப்போ அவர் முன்னால் கேட்ட மாதிரி தான், ஏன் சோஷியல் மீடியாவை ரொம்ப இதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ not only cinema, எல்லா மற்ற எல்லா வேறு வேறு என்ன சொல்கிறது, எல்லா எல்லாருமே சோஷியல் மீடியாவை ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னா, முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் மீடியா இருக்குது. நம்ம ஒரு பேப்பரில் ஆடு மூவியோட ஆட் கொடுக்கறதுக்கு நம்மெல்லாம் ரொம்ப இதாக இருந்தோம் நைன்டிஸு டூ தௌசண்ட் இதுலலாம். அதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக தண்டோரா அடித்து சொல்லுவாங்க, ஒரு ஒரு வண்டியில் வச்சுட்டு அந்த போஸ்டரை ஓட்டிகிட்டு போவாங்க. ஸோ இப்போ எல்லாருமே நார்மலாக இருக்கிற எல்லாருமே வந்து எதில் கூடுதலாக இருக்காங்கன்னா யூடியூப்பை விட எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக இன்ஸ்டாகிராமும் அதிலலாம் போடுறாங்க. பட் இப்போ ஒரு ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் எயிட் டு மினிமம் ஆவரேஜாக ஒரு டென் ஹவர்ஸ் வந்து எல்லாருமே சோஷியல் மீடியாவில் இல்லாதவங்களே இல்லை. ஆக்சுவலி எல்லாருமே இருக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக கை போயிருது. அது ஒரு நோய் மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ எடுத்த உடனே எதுவுமே பார்க்கணும்னு எவ்வளோ கால் வந்திருக்குன்னு பார்க்கறத விட நம்ம எடுத்த உடனே வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு பார்க்குறோம். அது எதுக்குன்னே நமக்கு தெரியாது, என்ன பார்க்க போகிறோம்னு கூட தெரியாது. அது ஒரு நோய் ஆக்சுவலி. அதனால என்னன்னா அங்கே தான் உங்களுக்கு எல்லாம் பார்க்குறாங்க போது இப்போ அங்கே தான் உங்களுக்கு எல்லாருமே கண்டென்ட்டை வந்து போஸ்ட் பண்ண விரும்புவாங்க. ஏன்னா அதிக பேர் எதில் இருக்காங்களோ ஒன்று. அது இது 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 ஒன்று. ஸோ இதுக்குள்ளே இருக்கிற இவர் சொன்னதுதான். இவர் இவர் இப்போ இவர் நார்மலாக பேசும்போது பார்த்தீங்கன்னா இவரை வந்து அப்படி தான். இப்போ இவரோட தோற்றமாக இப்படி பார்த்தோம்னா என்ன இருக்குன்னா, ஓ இவர் இப்படி தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் பேசுகிற கண்டென்ட், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. இப்போ நீங்கள் இவரோட மேற்பார், இவர் பேசாமலே இருக்கிறார், இவரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது ஒன்று, அவர் பேசுகிற அந்த இன்ஃபர்மேஷனில் நமக்கு ஒன்று ஒன்று புல்லாகும் இல்லையா, நமக்கு ஒரு விஷயம் ஓகே இது உண்மை தானே, இதுக்குள்ளே இவ்வளோ இருக்குதா. இப்போ எல்லாமே நம்ம என்ன பார்க்குறோம், ஒரு கண்டென்ட் பார்க்குறோம், பார்த்த உடனே அதை அடுத்ததுக்கு ஸ்க்ரோல் பண்ணிடுறோம். ஆனால் அந்த கண்டென்ட் போட்டவன் அதுக்கடுத்து என்ன ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கிறதோ, அந்த அந்த கண்டென்ட் போட்டதுனால அவங்க ஃபேமிலியில் ஒருத்தவங்க அவங்களுக்கு என்ன ஆயிருப்பா, இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? அது நான் சொல்கிறது வந்து ஜஸ்ட் நம்ம ஒரு ஸ்க்ரோல் தான், ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கை தட்டுறதுல அது ஸ்கிப் பண்ணி அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு தான் போயிட்டு இருக்கமே தவிர அதுக்கு உள்ளே இருக்கிற ஒரு பெயின் இருக்குது. அந்த கண்டென்ட் போட்டவங்களே எதுக்காக போட்டாங்கன்னு ஒன்று இருக்குது. நம்ம பெரிய ஹிட் ஆகி பணம் வரணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்குது. அது வருமானு கேட்டால் தெரியல. ஸோ அது வர வைக்கிறதுக்கு என்ன இப்படிங்கிற அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஒரு டார்க் வேர்ல்டு இருக்குது. அதை இவர் கரெக்டாக சொல்லியிருக்கிறார். என்னைய அதுதான் இந்த படத்துக்குள்ளே கொண்டு வர.
சாம் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. முன்னாடிலாம் நீங்கள் உங்கள் படத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர், பிரமாதமான பாடல்லாம் போடுவீங்க. இப்போ சாம் சிஎஸ் மியூசிக்கல்னு போடுற அளவுக்கு ஏதாச்சும் இப்போ கையில் இருபத்தி ரெண்டு படம் இருக்குன்னு சொன்னாங்க, வாழ்த்துக்கள். இப்போ வந்து முன்னாடி படங்கள்லாம் கொஞ்சம் அதிர் சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம நண்பர்களே சில பேர் காதில் பஞ்சு வச்சுட்டு வந்ததா ப்ரெஸ் ஷோலேயே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ குறைச்சிட்டிங்க. நான்லாம் ரிவ்யூவில் சாம் சிஎஸ் வந்து கொஞ்சம் மியூசிக்கோட அந்த சவுண்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ரீ ரெக்கார்டிங்கில் மட்டும் பாட்டு பிரமாதமாக இருக்கும்.
சார் இப்போ என்னன்னா
இல்லை எங்கள் ரிவ்யூலாம் பார்க்குறீங்களா? அதையும் எடுத்துக்கிறீங்களா?
கன்ஃபார்மாக பார்க்குறேன். அதுக்கு நான் ஒரு விளக்கமும் கொடுக்குறேன். ஒரு மிகப்பெரிய பத்திரிகை ஆக்சுவலி நம்ம இதில் வந்து ஒருத்தவங்க எனக்கு வந்து ரிவ்யூ போட்ட அடுத்த செகண்ட் அவங்களுக்கு கால் பண்ணேன். என்னன்னா சாமியுடைய சத்தம் இரைச்சல் வழக்கம் போல் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இங்கே ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம் எல்லாருமே. என்னன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு நேஷனல் அவார்டே இருக்குது, சிறந்த ஒலிக்கலவை, அதாவது பெஸ்ட் சவுண்ட் மிக்சிங் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த ஒலிக்கலவைக்கு அவார்டே கொடுப்பாங்க, நேஷனல் அவார்டு. அது இங்கே மட்டும் இல்லை, ஆஸ்காரில் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஸோ நான் என்னுடைய வேலை என்னன்னு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நான் வந்து ஒரு படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணுறேன். அதை பண்ணி என்னுடைய லெவல் என்னென்னு தெரியும், எவ்வளோ பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ நம்ம அதை பண்ணி இங்கேருந்து ஒரு அவுட் கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. அது வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸு, டயலாக்ஸ் எல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணி ஒன்று அவுட் வருது. அதுக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆக்சுவலி என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து என்னவாகுனா சில படங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு கேஜிஎஃப்க்கு அப்புறமா எனக்கு அப்படி தான் தோணுது. ஸோ ஒரு ஒரு சீன் ரொம்ப டவுன் ஆகுது, ஆடியன்ஸ் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி வெறுப்பாகிறாங்க அப்படின்னா உடனே மியூசிக்கை ஏற்றுங்க அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்ட். ஆக்சுவலி நார்மலாக அது வந்து மியூசிக்கில் நம்ம வந்து ஃபில் பண்ணிடலாம், இல்லைனா மியூசிக்கை வந்து கொஞ்சம் சத்தமாக வச்சுக்கிட்டோம்னா சீன்லாம் தப்பிச்சிரும் இப்படிங்கிற ஒரு கான்செப்டில் என்ன பண்ணுறாங்கன்னா சில டைரக்டர்ஸோ இல்லை வந்து அப்படி அப்படி மேலே பண்ணிடுறாங்க. நானே வருத்தப்பட்டு பேசினது உண்டு, என்ன எதுக்குங்க இவ்வளோ சவுண்டுன்னு. நான் சொல்லவே முடியும் என்னால் என்னென்ன படம்னு. நம்ம தேட்டரில் உட்காரும்போது நமக்கு இரிட்டேட் ஆகி என்னடா இப்படி பண்ணவில்லையே நம்ம அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதுக்கு முழு காரணம் மியூசிக் டைரக்டரே கிடையாது. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, சில ஒரு இடத்துல வந்து அந்த வண்டி போகிற சவுண்டும் அந்த கன் சவுண்டையும் என்ன மியூசிக் டைரக்டர் இப்படி பண்ணிட்டாருன்னு, அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை. அது வந்து வேறு டிபார்ட்மெண்ட் ஆக்சுவலி அது. ஸோ என்னன்னா இங்கே இங்கே சவுண்டுன்னு வந்துட்டாலே சத்தமாக இருந்தாலும் சில இன்னொன்று ஒரு ஒரு தேட்டரில் அழகான மிக்ஸ் அது ஆக்சுவலி அம்பத்தூரில் ஒரு தேட்டர், அது எதுன்னு நான் சொல்லலை. அங்கேருந்து ஒருத்தர் கால் பண்ணி இரைச்சல் அப்படிங்கிறாங்க. அங்கே போனால் ஸ்பீக்கரே ஒர்க் ஆகலை, அது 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 வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது என்ன ஆகுதுன்னா இப்போ நம்ம எந்த தேட்டரில் படம் பார்க்குறோன்னு இருக்கு, அதை வச்சு நம்ம வந்து மியூசிக் எல்லாமே மியூசிக் டைரக்டர் கை காட்டக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இது இனிமேல் நீங்கள் எழுதுறவங்க இரைச்சல் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து யாரை சொல்லணும்னா நீங்கள் அந்த ஒலிக்கலவை, சிறந்த ஒலிக்கலவைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மியூசிக் மிக்சிங் இன்ஜினியர் அவங்கள சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அவங்க குறைச்சிக்கிடுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம தேட்டரில் மல்டிப்ளெக்ஸ் நிறையா இருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு இங்கிலீஷ் படம் ஓடுது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நார்மல் ஒரு இங்கிலீஷ் படம் ஓடும்போது அவங்களுடைய மிக்சிங் இதே வேறு, டோட்டலி வேறு. அவங்க ரொம்ப மினிமலாக இருக்கும், மியூசிக் ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் செவன் வச்சுருந்தா வச்சு தான் பார்க்க முடியும் நம்ம. அடுத்த ஷோ அதே ஸ்க்ரீனில் வேற ஒரு தெலுங்கு படமோ இல்லை வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க அதை வச்சீங்கன்னா ஸ்பீக்கர் அவங்களுக்கு காலி ஆயிடுது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்மி பண்ணுறாங்க. அவங்க கம்மி பண்ண பண்ண இங்கே என்ன பண்ணுறாங்க, மியூசிக் கேட்க மாட்டேங்குதுன்னு எல்லாத்தையும் ஏற்றுறாங்க. அது எல்லா ஒவ்வொரு தேட்டர் மாறும்போது இந்த பிரச்சனை வருது. பட் இதுக்கு காரணம் நான் இல்லை, எந்த மியூசிக் டைரக்டருமே கிடையாது. இதுதான் உண்மை. ஆமாம்.
வாழ்த்துக்கள் சார். வாழ்த்து சார். பிரேம் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. பிரேம் சாருக்கு மட்டும் இல்லை, அப்படியே பெசன்ட் ரவி சாருக்கும். ஏன்னா நீங்கள் அதிகம் போலீஸ்காரராக நடிச்சிருக்கீங்க. ஒரு போலீஸ்காரரோட படத்தில் இப்போ நடிக்கிறீங்க. அது அவர் பிள்ளை வந்து இப்போ டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் நீங்கள் அதிகம் ரவுடியாக நடிச்சிருக்கீங்க, சில படத்தில் போலீஸாகவும் நடிச்சிருக்கீங்க. அதை எப்படி எடுத்துக்கிறீங்க ரெண்டு பேரும்?
சார், ஒரு கேரக்டர் நமக்கு ஆக்சுவலாக நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட சன். ஸோ அதனால ஒரு வேளை அது எனக்கு சூட் ஆகுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். மோர் ஓவர் அந்த ஸ்கிரிப்டை என்ன டிமாண்ட் பண்ணுது. ஓ, அது வேறு. ஓகே, சொல்லி thanks thanks தம்பி. ஸோ அதனால் வந்து அந்த கேரக்டரை நம்ம ஃபஸ்ட்டு கேட்டுட்டு பிடிச்சிருக்க போது தான் நம்ம அதை ஒத்துக்கிறோம். ஸோ இப்போ அதுக்காகவே தான் இப்போ தாடி வச்சுட்டு நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இவர் வந்து ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸர் இவரை வந்து நான் பார்க்கும்போது நம்பவே இல்லை ஃபஸ்ட்டு. ஏங்க நீங்கள்லாம் போலீஸில் இருந்தீங்களா அப்படி. ஸோ அதனால் அவரோட எழுத்துக்கள் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஆம், அதனால இந்த படம் ஒத்துக்கிட்டேன். ஆஹ் நானே சொல்லணுன்ட்டு இருந்தேன் அவர் போலீஸ் ஆஃபீஸருங்கன்ட்டு. அது நான் அந்த கண்ட் இது சொல்ல மறந்துட்டேன். ஸோ அருமையான ஒரு ரைட்டர் இவர். அவர் வந்து மேன்மேலும் அந்த வேலையை விட்டுட்டு வந்து இப்படி ஒரு பேஷனோட செய்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருமே பேஷனோட தான் எல்லாரும் உட்காந்துருக்கோம், எல்லாருமே இருக்கோம். ஸோ அதில் வந்து இவர் வெற்றி அடையணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள்.
Shyam sir, last out. Shyam sir.
Sir sir வணக்கம். கேள்வி கேட்ட அன்ப அன்பருக்கு வணக்கம். இன்னைக்கு சான்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம் சார். இதுல என்ன போலீஸ் ஆஃபீஸர், ரவுடி, நாய் வேஷம் போட்டால் கொலைக்கணும், அவ்வளோதான் சார். நடி இன்னைக்கு இல்லை சார், நான் முப்பது வருஷமா நடிச்சிட்டு இருக்கேன் சார். உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன் சார். லக்கி மேன் நைன்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சு சார், சந்தோஷப்படுறேன் சார். முப்பது வருஷங்கிறது சாதாரண சார். இன்னைக்கு வர நடிகர்களுக்கு யாருன்னு தெரியல சார். செம்ம கேரக்டர் பண்ண நானே என்னடா இப்படி பண்ணியிருக்கான் கேரக்டர் பார்க்குறோம். அடுத்த நாள் பார்த்தா அவனை யாருன்னே தெரியல சார். அந்த அந்த மாதிரி ஆயிடுச்சு சார் cinema இன்னைக்கு. அதனால இன்னைக்கு வரைக்கும் முப்பது வருஷம் நடிச்சிட்டு இருக்கோம், சந்தோஷம் சார். இன்ன இத்தனை வருஷம் நடிச்சிட்டு இருக்காரு. எந்த கேரக்டர் வேணாலும் ரெடி சார். நான் இந்த கேரக்டரை தான் கூப்பிட்டா போவோம் அப்படிலாம் கிடையாது சார். cinema cinema மாறி ரொம்ப நாள் ஆச்சு sir. Especially Tamil cinema sir, ரொம்ப கஷ்டம் சார். உண்மையிலேயே அந்த காலத்துல ஏதோ நாங்க சம்பாரிச்சதை ஒழுங்கா சேர்த்து வச்சதுனால வாழ்ந்துட்டு இருக்கோம் சார். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார் cinema சார். நீ சொல்றதுக்கு இல்லை சார். இன்னைக்கு வர பெரிய பெரிய நடிகர் இன்னைக்கு பாருங்களேன், கலை உண்மையிலேயே அவரோட திறமைக்கு பெரிய லெவல்ல போயிருக்கணும். ஹீரோ சார் போவார், அவரு டவுட் இல்லை. அவர் பாருங்க, அவர் சிம்பிள் சிட்டி தான் அவருடைய அடையாளமே சார் சொன்ன மாதிரி. அவ்வளவுதான். கண்டிப்பா சர்வேல்ங்கிறாரு, சாதாரண விஷயம் இல்லை சார். அவர் இன்டர்னல்ல இருந்து சொல்றாரு.
எனக்கு தெரியும், இன்னைக்கு பெசன்ட் நகர்ல என் வீட்டு பக்கத்துல தான் இருக்காரு, வாடகை வீட்டுல இருக்காரு அவரு. எனக்கு தெரியும் சர்வைவல் அவ்வளவு கஷ்டம் இன்னைக்கு இருக்கிற விலைவாசி. உங்களுக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம். எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கஷ்டம். அதனால இன்னைக்கு சான்ஸ் கிடைச்சா பெரிய விஷயம். அந்த சான்ஸை கிடைச்சா அப்படியே போயிட்டே இருக்கும் சார். இன்னொன்னு ஒரே ஒரு வேண்டுதலா கேட்டுக்கிறேன், திறமையானவங்களை மேல கொண்டு வாங்க சார். திறமை இல்லாதவனெல்லாம் மேல கொண்டு வராதீங்க சார், தயவு செய்து சார். வேணாம் சார். நடிப்பு சாதாரண விஷயம் இல்லை சார். நான்லாம் உயிரெல்லாம் விட்டுருக்கேன் சார், நிறைய ட்ரிப்பு அழுது இருக்கேன் சார் நைட்ல வலி தாங்காம. சும்மாலாம் சும்மா முப்பது வருஷமா நீ நான் தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, பெங்காலி வரைக்கும் நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன் சார். எல்லா படத்துலயும் நடிச்சிருக்கேன் சார். உயிர் நிறைய இடத்துல உயிரெல்லாம் போயிடும் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சார். எட்டு தையல் போட்டு நெக்ஸ்ட் இங்க சூர்யா ஹாஸ்பிட்டல் தையல் போட்டு திருப்பி போய் பக்கத்துல நின்று இருக்கேன் sir. Sir short ready sir, இன்னைக்கு பட்ஜெட் அவ்வளவுதான் சார், நீங்க விட்டீங்கன்னா நாளைக்கு எல்லாம் பிரச்சனை வாங்க sir, okay sir, one more அப்படிலாம் நடிச்சிருக்கேன் சார். திறமையே இல்லாதவனை சும்மா உட்காந்து அவனை போயிட்டு வளர்த்துக்கிட்டு எதுக்கு சார்? திறமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க cinema ல, சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க சார். எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்காங்க சார் நிறைய ஆர்டிஸ்ட். எப்படி போய் பேசுறது, நம்ம இவ்வளவு பெரிய படங்கள்லாம் பண்ணிட்டோம், இப்ப போய் நம்ம போய் சான்ஸ் கேட்கறதா அப்படிங்கிறலாம் நின்றுட்டு இருக்கான். தயவு செய்து சொல்றேன், இந்த மீடியா டைரக்டர்ஸ், பாக்குற டைரக்டர்ஸ், திறமை குரூப்பிசம் வேண்டாம் சார், குரூப்பிசமே வேண்டாம் சார். திறமையான அந்த காலத்துல நடிக்கும் போது நாங்கெல்லாம் பெருமைப்பட்டோம் சார். இன்னைக்கு அப்படிலாம் இல்லை சார். இவங்க தான் இவங்க தான் சுருக்கிக்கிட்டாங்க சார் வாழ்க்கை. அப்படி இல்லை சார், திறமையான எல்லாரையுமே போடுங்க சார். உண்மையிலே நல்லா இருக்கும் சார் cinema. நாங்க சீரியஸா சொல்றதா இன்னைக்கே சொல்றேன். அந்த காலத்துல எந்த பழக்க வழக்கம் இல்லாம ஏதோ ஒரு சேர்த்து வச்சதை வச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் சார். இன்னைக்கு cinema வச்சு வாழ முடியாது சார். வாழணும்னா தயவு செய்து திறமையான ஆளுங்களை போடுங்க சார். திறமை இதுக்குன்னு வாழ்றவங்களை போடுங்க சார். புதுசா ஒருத்தனை வந்து அவன் ஒன்னும் பெருசா பெரிய அவனும் பெரிய ஆளா இல்ல, இருக்கிறவனையும் பெரிய ஆளாவா விடுறது இல்ல சார். தயவு செய்து இதுக்கு ஒரு முடிவு நீங்க தான் சார் கட்டணும். Thank you all. ஒன்றும் பண்ண முடியாது சார், தடுக்கவே முடியாது. ரெக்வஸ்ட் தானே சார், நான் ஆர்டரே போடல சார், ரெக்வஸ்ட் பண்றேன் சார், வேற ஒண்ணுமே இல்லை சார். நான் ஆர்டரா சார் போடுறேன். ரெக்கு தயவு செய்து திறமையான ஆளுங்களை வளர்த்து விடுங்க. ப்ரொடியூசரா இருக்கட்டும், டைரக்டரா இருக்கட்டும், உங்களை மாதிரி மீடியா நீங்க தான் சார் பெரிய ஆளு. இன்னைக்கு எங்களை இப்படி பூதம் பண்ணி காட்டுறது நீங்க தான் சார். தயவு செய்து திறமையான திறமை இல்லாதவங்களை வேண்டாம் சார். அவனுக்கு அவனுங்க வேலையை போய் பார்க்கட்டும் சார். நான் ஐயோ தெரியும், உலகத்துக்கே தெரியும். Thank you sir.
Sir sir hello sir, இப்போ சவுண்டு இப்போ சார் சொன்னார்ல, உங்களால் இல்லை இன்னொருத்தலான்னு. அதே மாதிரி எம்எஸ் விஸ்வநாதன், மகாதேவன், இளையராஜாலாம் இருக்கும்போது பாட்டும் அவங்களே பண்ணாங்க, ரீ ரெக்கார்டிங்கும் இப்போ பண்ணாங்க. இப்போ நீங்கள் வந்து பாட்டை இன்னொருத்தட்ட கொடுத்துட்டு நீங்கள் ரீ ரீ ரெக்கார்டிங் கஷ்டப்பட்டு பண்ணாலும் பாட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த படமே இதாகிடுது. அது இப்போ அந்த பேஷனாகவே ஆயிடுச்சு. அதை பற்றி என்ன சொல்கிறேன்?
இல்லை, அப்படி இல்லை. ஆக்சுவலி நான் பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் பண்ண படங்கள் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க நிறையா. பட் அது எல்லாமே நான் வந்து பிகினிங்கில் வந்தது கிடையாது.
ஆமாம்.
என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க படமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வேற மியூசிக் டைரக்டர் வச்சு பாட்டெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்படி படங்கள் தான். அதுக்கப்புறம் நான் புதுசாக என்ட்ரானது தான். நான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கமிட் பண்ண படம் ஒன்லி பேக்ரவுண்ட் மியூசிக்கை எந்த படமும் கமிட் பண்ணல. வேற மியூசிக் டைரக்டர் கமிட் பண்ண படங்கள். சில சந்தர்ப்பங்கள்ல அந்த படத்துக்கு ஒரு வேளை வந்து அந்த படத்தை இன்னும் எலிவேட் பண்ணால் நம்ம தேவைப்படுறோம்னு அவங்க நினைச்சிருக்கலாம். இல்லை அந்த மியூசிக் டைரக்டரோட வேற வேலை பழு அந்த மாதிரிலாம் அதனால வந்து நம்ம பண்ணுறோமே தவிர நான் இது வரைக்கும் ஒரு படம் கூட பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டுமா நானாக கமிட் பண்ணி பண்ணது இல்லை.
இல்லை, நீங்களாக கமிட் பண்ண பண்ணல. நீங்கள் பண்ணும்போது அந்த பாட்டு மைனஸாக இருக்கும்போது உங்களுக்கு அது
இல்லை பாட்டு அது என்னன்னா மைனஸ் கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சாம் சிஎஸ் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்ணுறாரு அப்படிங்கிற, நல்லா பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. பாட்டு நல்லா பண்ணலாங்கிற வேர்டு வராது. ஏன்னா நான் பண்ண எல்லா படத்துலையும் பாட்டுங்களுமே எனக்கு ஹிட் ஆகிருக்குது. நான் நார்மலாக ஸ்பாட்டிஃபைல கூட எவ்ரி டாப் டென் எவ்ரி வீக்கில் நம்மளோட பாட்டு இருக்கும். பட் என்னன்னா இங்கே எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோடு போடும்போது அதுக்கு மேலே பெரிய கோடாக ஒன்று பேக்ரவுண்ட் மியூசிக்னு போடுறதுனால எல்லாம் அந்த பெரிய கோடை மட்டும் தான் பார்க்குறாங்க. அதனால பட் அதில் எனக்கு சந்தோஷம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா சாங்ஸ் பண்ணுறது இப்போ நம்ம பண்ணவே தெரியாது அப்படிங்கிறது இல்லை. சாங் நம்ம பண்ணியிருக்கோம், பெரிய சாங்ஸ் நிறைய ஹிட் ஆகிருக்குது ஆக்சுவலி. அதை தாண்டி என்னென்னா பேக்ரவுண்ட் மியூசிக்கில் நான் ரொம்ப ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏஐ இப்போ வந்துருச்சு. இப்போ ஏஐயில் வந்து யாருனாலும் யார் கையில் ஃபோன் இருக்கோ அவங்க ஏஐயில் ஒரு பாட்டு நீங்களே பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. உங்களுக்கு என்ன பாட்டு கேட்கணுமோ. பட் ஒரு படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் ஏஐயில் கிரியேட் பண்ண முடியுமானா பண்ண முடியும். பட் உணர்வுபூர்வமாக பண்ண முடியுமான்னு கேட்டால் அது பண்ண முடியாது. ஸோ ஃப்யூச்சர் என்னவா இருக்கும்னு நான் இப்போ ஓப்பனாகவே சொல்கிறேன். நீங்கள் சாங்ஸுங்கிறது வந்து படங்களில் இருக்கும், பட் ரொம்ப கம்மியாகுமோன்னு எனக்கு தோணுது ஆக்சுவலி.
ஆ சார், அப்புறம் டைரக்டருக்கு ஒரு கேள்வி. அது ஹீரோ கூட சொல்லலாம். இப்போது அவர் பெசன்ட் நகர் ரவி சார் சொன்னார், அதாவது படத்துக்கு trending னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கீங்க, பட் எல்லாமே ரகசியமாக தான் பேசிகிட்டு இருக்கீங்க. ஒன்று கூட இதுவரையிலும் ஓப்பனாக பேசவே இல்லை. சாம் சார் சொன்ன போது எனக்கு அந்த படத்தில் அப்படி ஆச்சு, இந்த தேட்டரில் அப்படி ஆச்சு அப்படி சொன்னார். அவர் அந்த நடிகர் அப்படி பண்ணார், இந்த நடிகர் அப்படி பண்ணார், ஒரு குரூப்பிசம் வச்சுருக்காங்க அப்படின்னு படத்துக்கு trending னு வச்சுட்டு நீங்கள் ஏன் ஓப்பனாக பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்து இந்த படத்தை எடுத்துருக்கீங்க. ஏன் ராஜினாமா பண்ணீங்க? எதுக்காக இந்த படத்தை எடுத்தீங்க? எந்த நடிகர் வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்க, எந்த டைரக்டர் பண்ணுறாங்க, எந்த தேட்டரில் அப்படி பண்ணாங்க? அப்புறம் தேட்டர் பேர் சொல்லிட்டாரு, பட் வந்து எந்த படத்துக்கு அப்படி பண்ணாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இந்த இப்படி ரகசியமாக இருந்தாங்க பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் ஏன் பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அது சொல்லுங்கள்.
அதான் அவர் வந்து
சார் அது சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை. என்னென்னா இப்போ நம்ம இப்போ என்ன சொல்கிறது சார், இப்போ நான் இன்றைக்கி ஒரு கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கேன். நீங்கள் என்ன கிழிஞ்ச சட்டை போட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கிழிஞ்ச சட்டை போட்டீங்கன்னு சொன்னது மட்டும் தான் ஞாபகத்தில் இருக்கும். நாளைக்கு நான் ஒரு நல்ல சட்டை போட்டுடலாம். ஸோ அந்த தேட்டர் வந்து அன்னைக்கு பிரச்சனையாக இருந்திருக்கலாம், அவங்க இப்போ வேறு ஸ்பீக்கர் மாற்றிருக்கலாம். ஸோ என்னன்னா இங்கே நம்ம cinema இன்னையோட முடிஞ்சு போகிறது இல்லை சார். ஆக்சுவலி நான் இந்த இல்லை இல்லை நான் என் நீங்கள் கேட்டது தேட்டருக்கு சொல்கிறேன் சார். இப்போ நீங்கள் இன்னைக்கு இப்போ நான் இன்னைக்கு இன்னைக்கு நான் அந்த தேட்டரை பற்றி வர சொல்லிடலாம். நாளைக்கு என்னோட இன்னும் படங்கள் வருது. இது வந்து அதுக்கு பயந்தெல்லாம் நான் சொல்லலை சார். இங்கே தவறுகள் எல்லாருமே பண்ணுவாங்க சார், எல்லாமே தவறு. திருத்திக் கொள்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் திரும்ப திரும்ப தவறு ஒரு அஞ்சு தடவை நீங்கள் தவறுகள் இருக்குது, அதுக்கப்புறம் அவங்க மாறலைன்னா நம்ம நீங்கள் அதை தப்புன்னு சொல்லுங்கள் சார். இது வந்து சின்ன சின்ன ஓட்டை. இப்போ நீங்கள் ஒரு படம் நல்லா பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வாழ்க்கையை அவருக்கு அவரோட இப்போ நல்லா
படம் வந்து நீங்கள் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்கீங்க, இன்னொருத்தர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு.
இல்லை சார், நம்ம இது ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்கிறோம், இப்படி ஒன்று நடந்திருக்குன்னு. அது அது இப்போ என்னுடைய டார்கெட் வந்து அதை சொன்னவங்களும் அந்த தேட்டரோ கிடையாது. இப்படி சம்பவங்கள் நடக்குதுங்கிறது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறோம், அவ்வளோதான். யாரையுமே வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாதுங்கிற மனசு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை சார்.
சார் இவர் வந்து police. Ah okay, thank you thank you thank you.
கேள்விகளுக்கு நன்றி.